ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் ஸ்டீம் ரோஸ்ட்டும் கொங்கு நாட்டு வெள்ளை பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி தைஸ் வந்து வினிகர் உப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சிடலாம். இது எதுக்காக அப்படின்னா சிக்கன் வந்துட்டு உள்ளே வந்து ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபிக்கு மட்டும் இல்லை, எல்லா ரெசிபிக்குமே இந்த மாதிரி வினிகரை போட்டு ஊற வச்சுட்டு செஞ்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தயிர், ஒரு லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள், pepper, garam masala, chilli powder. Next நான் வீட்லேயே அரைச்ச சிக்கன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாமே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் போல் இந்த தைஸ் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இந்த டைமில் எல்லா சைடும் நல்லா கோட் ஆகுற மாதிரி மசாலா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. தைஸில் அங்கங்கே இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. மசாலா வந்துட்டு உள்ளே நல்லா இறங்கி சாப்பிடும்போது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். நீங்கள் தைஸில் தான் செய்யணும்னு கிடையாது, நார்மல் சிக்கனில் கூட அந்த பீசஸில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். பட் இந்த மெத்தடில் செய்யும்போது அந்த வாழை இலையோட அரோமா எல்லாமே நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கிட்டு சாப்பிடவும் நல்லா சூப்பராக இருக்கும். அண்ட் வந்துட்டு அவன் ஸ்டீமர்லாம் வச்சு மைக்ரோ அவன் எதுவும் இல்லாதவங்க கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் எப்படி சாப்பிட்றீங்களோ அதே டேஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்துட்டு ஒரு வாழை இலையில் மாற்றிக்கோங்க. இப்போது நார்மலாக வந்துட்டு அதை நல்லா மடிச்சுட்டு ஒரு ஸ்டீமர் அப்படி இல்லைன்னா இட்லி குக்கரில் நல்லா மடித்து கவர் பண்ணி உள்ளே வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுருங்க. நல்லா கவர் பண்ணியிருக்கணும்.
இலை வந்துட்டு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறம் கூட எடுத்து வைக்கலாம். பட்டு ப்ரீ ஹீட் பண்ணாமல் அப்படியே வச்சோன்னா கண்டிப்பாக இலை கிழியறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அப்படியே எடுத்து வச்சாலும் சரி, இல்லை ஸ்டீம் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு வச்சாலும் சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ அந்த ஜூஸஸ்லாம் வந்துட்டு அந்த இலைக்குள்ளே தான் இருக்கும். அதையுமே சேர்த்து ஒரு பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த இட்லி பாத்திரத்தில் இருக்கிற எல்லா தண்ணியுமே வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். நம்ம நோ ஆயில்ஸ் இல்லாமல் செய்கிறதுனால ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஸ்டீம் ரோஸ்ட் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொங்கு நாட்டு வெள்ளை பிரியாணிக்கு நான் ஆல்ரெடி வந்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அரைச்சேன். அதே ஜாரில் 20 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய், பட்டை கிராம்பு, ஏலக்காய், சோம்பு சேர்த்துட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பிரியாணியோட சீக்ரெட் மசாலா இதுதான். ஸோ அந்த மெத்தடை வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். பெரிய வெங்காயம்க்கு டேஸ்ட் கண்டிப்பாக மாறிடும். நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பைசஸ், சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம். பிரியாணிக்கு நல்லா வந்துட்டு வெங்காயம் சாட்டாகி வரணும். வெங்காயம் ப்ரௌனிஷ் ஆனதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய பிரியாணி வெரைட்டிஸ் வந்துட்டு போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் லிங்க்கை ஃபாலோ பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் இன்னொரு வீடியோ KFC chicken and கல்யாண வீட்டு மட்டன் பிரியாணியும் போட்டிருப்பேன். அந்த வீடியோ வேணும்னாலும் கீழே வந்துட்டு லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி சமைச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். அரைச்ச பேஸ்ட் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு தக்காளி கூடவே நல்லா வதங்கி வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன்.
கொஞ்சமாக புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அண்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆஃப் லெமன் ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். மட்டனை வந்துட்டு நான் தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியோடு சேர்த்து தான் குக் பண்ண போகிறோம். அதில் வந்துட்டு ஒரு டம்ளர் சேர்த்துருந்தேன். ஜீரக சம்பாவுக்கு ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
ஊற வச்ச சீரக சம்பா சேர்த்துட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான பிரியாணி வந்துட்டு ரெடி ஆகிடும்.
ஒரு விசில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக கொங்கு நாட்டு வெள்ளை பிரியாணி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே இந்த சிக்கன் ரோஸ்ட் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் எப்படி ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றீங்களோ அதே டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். சேம் மெத்தட் அண்டு மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். இது போல் நிறைய ரெசிபி வந்துட்டு நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.